Vettaiyan preview பார்த்தவங்களுக்கு வந்து என்னடா அது ஒன்றுமே புரியலையே, கதை என்னன்னே தெரியலையே அப்படின்னு குழம்பி போனவங்களுக்கு இப்போ vettaiyan trailer வந்து அதை புரிய வச்சிருக்கு. வரத்துக்கே வந்து பல குழப்பங்கள் இருந்துச்சு. ஏன்னா 5 மணிக்கு அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. 5 மணிலேருந்து ட்விட்டர் டைம்லைன்லையும் சரி யூடியூப்லையும் சரி பார்த்துக்கிட்டே இருந்தால் அப்படியே லேட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பாருங்க இதான் ட்ரெய்லரோட டியூரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் லோடிங் அப்படின்னு சொல்லி போட்டு அதுக்கு இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு தான் விட்டாங்க. அதுலேயே பல ப்ராசஸ் போயிட்டு நடுவில் நிறையா பேர் வந்து கழுவி கழுவி ஊற்றிட்டு இருந்தாங்க, என்னப்பா அது லேட் ஆகுது அப்படின்ட்டு. கடைசியை ஃபைனலாக ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. ட்ரெய்லர் எப்படி இருக்கு அப்படின்றத வந்து வாங்க பார்க்கலாம். vettaiyan trailer பார்க்கும்போது கதையோட நகர்வு எப்படி போகுது அப்படின்னு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்படின்னா ஒரு பெண் வந்து கொலை செய்யப்படுறாங்க, ப்ரூட்டலாக வந்து கிணத்துலலாம் இருக்கிற மாதிரியான சீன்ஸ் வந்து இருக்கு. அவங்க அபியூஸ் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சில சீன்ஸ் வந்து காட்டுறாங்க. அதுக்கு பல போராட்டங்கள் வந்து வெடிக்குது. காலேஜ்லேருந்து எல்லாருமே இது பண்ணுறாங்க. அப்போ வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து ஒரு நெருக்கடி ஏற்படுது, இந்த மாதிரி சீக்கிரம் அவர் வந்து அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பல நடவடிக்கைகள் வந்து எடுக்கிறாங்க. அப்போதான் வந்து என்கவுண்டர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவு வந்து எடுக்கிறாங்க. ஒரு வாரத்துக்குள்ள என்கவுண்டர் பண்ணல அப்படின்னா டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு பிளாக் மார்க் அப்படின்ற மாதிரி வரும்போது அப்போதான் ரஜினி சாரோட இன்ட்ரோ வருது. எதுக்கு சார் ஒரு வாரம், நான் இன்னும் 3 நாளில் வந்து அவனை என்கவுண்டரில் பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரஜினி சாரோட இன்ட்ரோவே வந்து இந்த ட்ரெய்லரில் ஆரம்பிக்குது. ரொம்ப இம்ப்ரெசிவான ஒரு ட்ரெய்லர். ஏன்னா வந்து ரஜினி படங்கள் அப்படின்னாலே வந்து மாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் கதையும் தாண்டி அவருக்கு எலிவேட் பண்ணுற சீன்ஸ் தான் வச்சு அந்த ட்ரெய்லர் வந்து இருக்கும், படமும் சரி. ஆனால் ஞானவேல் வந்து பயங்கரமாக கையாண்டிருக்காரு ரஜினி சாரை வச்சு. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோரி ஓரியன்டாக தான் கதை போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மாஸ் சீக்வன்ஸ் ட்ரெய்லரில் இருக்குது. ஆனால் வந்து பெருசாக அவருக்கான அந்த ஸ்லோ மோஷனோ அப்படின்ற எதுவும் இல்லாமல், அதாவது நம்ம ஜெயிலர் பார்த்துருப்போம், அதுக்கு முன்னாடி பண்ண படங்கள்லாம் பார்த்துருப்போம், ஃபுல் அண்ட் ஃபுல் அவருக்குன்னே வச்சது மாதிரி இருக்கும். பட் இது ஃபுல் அண்ட் ஃபுல் கதையை கொண்டு போகிற நகர்வு மாதிரி தான் இந்த ட்ரெய்லர் கட்டிருக்கு. ஞானவேல் அவர்களும் ரஜினி சாரை அவரோட கதைக்குள்ளே அடாப்ட் பண்ணியிருக்காரு அப்படின்றத இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போது தெரியுது. இது இண்டஸ்ட்ரிக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா ரஜினி சாரை ரொம்ப நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு ஸ்டோரி ஓரியன்டில் அவர் நடிக்கிற மாதிரியான ஒரு கதையை வந்து நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக பயங்கரமாக இருக்கும். ஏன்னா நிறைய எமோஷன்ஸ் வந்து அதில் கேரி பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படி வரப்போகுது அப்படின்றது. ட்ரெய்லரை பார்க்கும்போது எனக்கு ரஜினி சாரை எனக்கு புதுசாக பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து வந்துச்சு. புதுசுனா அவர் பண்ணாதது இல்லை, இதுக்கு முன்னாடி அவர் பண்ணதை ரொம்ப வருஷம் கழிச்சு பண்ணியிருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் வந்து எனக்கு இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது எனக்கு தெரிய வருது. ஓகே, ரஜினி சாரை டக்குன்னு பார்க்கவும் டக்குன்னு ஒரு உணர்ச்சி வசப்பட்டு நிறையா பேசிட்டேன். அந்த கதையோட நகர்வு சொல்லிட்டு இருந்தேன் இல்லையா, அதுக்கப்புறமா எனக்கு என்ன புரிய வருது அப்படின்னா அந்த என்கவுண்டர் நடந்துச்சா இல்லையா, யார் அந்த குற்றவாளி, ஏன்னா வந்து ராணாவை காட்டுறாங்க, ஃபகத் ஃபாசில காட்டுறாங்க, இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து காட்டும்போது நமக்கு யார் அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்து ஏற்படுது. அப்போ அதுக்கான ஒரு தேடல் இருக்கும். amitabhbachchan வந்து வக்கீலா வராருன்னு நினைக்கிறேன், இல்லை அப்படி இல்லாட்டி இந்த ஹியூமன் ரைட்ஸ் அதில் மாதிரி வருவாருன்னு நினைக்கிறேன். அவர் வந்து கேள்வி கேட்குற மாதிரியான சில விஷயங்கள் இருக்கு. அவருக்கும் ரஜினி சாருக்குமான ஃபிளாஷ்பேக் இருக்குன்ற மாதிரி பல விஷயங்கள் காட்டுறாங்க. ஏன்னா எண்டில் ஒரு டைலாக் வருது, நீங்க என்னை பல போஸ்டிங்ல தூக்கி போட்டு என்ன அடிச்சாலும் அதே போலீஸ்காரன் தான், நீங்க வந்து என்கிட்ட இருந்து அவனை காப்பாற்ற முடியாது அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து சொல்லும்போது அப்போ ஏதோ ஒரு ஃபிளாஷ்பேக் நடந்திருக்கு அப்படின்றது புரிய வருது. எனக்கு தெரிஞ்சு படத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டா என்ன இருக்கும் அப்படின்னா நம்ம amitabhbachchanக்கும் ரஜினி சாருக்கும் உள்ள அந்த வாக்குவாதங்கள் தான் நிறையா இருக்கும், அவங்களுக்கான கிளாஸஸ் தான் நிறையா இருக்குன்ற ஒரு ஆர்வம் தான் எனக்கு எழுது. அதை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 10ஆம் தேதி ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ப்ரிவியூவில் நம்ம வந்து சொல்லியிருப்போம், பிரகாஷ்ராஜ் வாய்ஸ் வந்து சரியில்லை, அவருக்கு மேட்ச் ஆகலை அப்படின்ட்டு. இதில் வந்து மாற்றிருக்கிறாங்க. இது வந்து முன்னாடியே வந்து நியூஸ் தான். என்னன்னா ஏஐ மூலியமாக பிரகாஷ்ராஜ் சார் வாய்ஸே வந்து amitabhbachchan வாய்ஸாக தமிழில் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ட்டு பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இந்த இதுலேருந்து எனக்கு சிங்க் ஆகுது. அதாவது ட்ரெய்லரில் ப்ரிவியூவில் பார்க்கும்போது கொஞ்சம் வெளியே போன மாதிரி இருந்துச்சு, என்னடா அது சம்மந்தமே இல்லாமல் இருக்கே அப்படின்ட்டு. பட் இதில் சூப்பராக ட்ரை பண்ணியிருக்காங்க.
அநீதியை நீதியால தான் வெல்ல முடியும், இன்னொரு அநீதியால இல்லை.
ஆடியன்ஸோட ரெக்வஸ்ட்டை அக்செப்ட் பண்ணி சில விஷயங்கள் பண்ணுறது கொஞ்சம் நஞ்ச டேரக்டர்ஸ் தான். அதில் ஞானவேலும் அவர்கள் இதுக்கு முன்னாடி கோட்டில் பண்ணியிருந்தாங்க, இதுலேயும் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணாங்கன்னா அடுத்தடுத்ததில் வரும். அதாவது ரொம்ப ட்ரோலாக இருக்கும் பட்சத்தில், சரியில்லாத பட்சத்தில், சரியாக இருந்தும் ட்ரோல் பண்ணாங்கன்னா அதை நீங்கள் மாற்றிக்க வேணாம், அது நீங்களே உங்கள் ஸ்டாண்ட் எடுத்துங்க. இன்னும் நிறையா பேர்த்த வந்து சின்ன சின்ன சீன்ஸாக காமிச்சிட்டு போயிட்டாங்க. ஏன்னா நிறையா பேர்த்த நம்ம எதிர்பார்த்துருப்போம். மெயினாக manjuwarrier வந்து எதிர்பார்த்துருப்போம். அவங்க வந்து ஒரே ஒரு கட்டில் வந்துட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து dusharavijayan அவங்களையும் வந்து நம்ம நிறையா எதிர்பார்த்துருப்போம். அந்த டீச்சர் கேரக்டர் அப்படின்ட்டு ஏற்கனவே ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அவங்களும் வந்து இல்லை ஒரு 2-3 கட்டில் வராங்க. எனக்கு தெரிஞ்சு மஞ்சு வாரியரோட அவங்க நிறையா ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸில் ட்ரெய்லரில் வந்த மாதிரி இருக்குது. சரி ரைட், ஆனால் படத்தில் அதிகமாக அவங்க தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். யார் நம்ம manjuwarrier. அதுக்கப்புறம் வந்து ரித்திகா சிங் அவங்களும் வந்து இந்த போலீஸ் கேரக்டர் அப்படின்ற ரிவீல் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கான ஃபைட் சீக்வன்ஸ்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். அதுவுமே வந்து ட்ரெய்லரில் காமிச்சிருந்தாங்க. ராணா ஏற்கனவே பேசியிருப்போம், ஏதோ ஒரு கார்பரேட் வில்லன்ற மாதிரி வராரு. சரி வில்லனான்னு தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம். fahadhfaasil வந்து ஒரு கோக்கியான கேரக்டர் காமெடியாக பண்ணுவார்னு நினச்சேன், இருக்குது. ஆனால் ஒரு திருடனா ப்ளே பண்ணியிருக்காருன்ற மாதிரி ஒரு டைலாக்ல வச்சுருக்காங்க. அதாவது திருடணும் அப்படின்னா முகமுடி போடணும் அவசியம் இல்லை, கொஞ்சம் மூளை இருந்தால் போதும் அப்படின்ற ஒரு டைலாக் வருது. பயங்கரமாக ரைட்டிங்கில் பயங்கரமாக எழுதியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அபிராமி அவங்கள காட்டுறாங்க, அதுவும் ஒரே ஃப்ரேம் தான். இந்த மாதிரி கட்ஸ் வந்து டக்கு டக்குன்னு போகுது. இதில் வந்து அந்த கதை நகர்வுக்கு அப்புறம் full and full Rajini sir கூட ட்ராவல் ஆகிற மாதிரி தான் அந்த ட்ரெய்லரும் கட் பண்ணியிருக்கிறாங்க. ஃபைனலி நம்ம anirudh மியூசிக் பற்றி பேசணும் அப்படின்னா இதில் பெருசாக அவருக்கு அடிச்சு நவுத்துற மாதிரியான இசை வந்து இருக்காது. கத்தி மாதிரியான ஒரு படத்துக்கு எப்படி போட்டாரோ, அதாவது மாஸ் சாங் மாஸ் தீம் ஒன்று இருக்கும், மாஸ் சாங் ஒன்று இருக்கும். ஆனால் வந்து ஒரு ஒரு எமோஷனுக்கு புதுசு புதுசான ஒரு தீம் வந்து கத்தியில் வந்து போட்டிருப்பாரு. அந்த மாதிரியான ஒரு ஆல்பம் வந்து நான் வந்து வேட்டையனில் ரொம்ப எதிர்பார்க்குறேன். ஏன்னா வந்து ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை எடுத்து படமாக்கியிருக்காங்க அப்படின்ற போது நிறைய எமோஷன்ஸ் வரும், அதுக்கேற்ற மாதிரியான மியூசிக் வந்து அதில் போட்டிருப்பாங்க அப்படின்ற ஒரு தாட் இருக்குது. பட் படம் பார்க்கும்போது தான் தெரியும். கண்டிப்பாக anirudh அதில் பயங்கரமாக பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் இதுலேயும் இந்த மாதிரியான கதையில் எப்படி ஹண்டர் வந்துட்டாருன்ற சாங்லாம் ப்ளேஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றது தெரில. மனசுலாயோ கண்டிப்பாக ஃப்ளாஷ்பேக் போர்ஷன்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் இப்படி ஒரு சாங் வந்திருக்கு, இப்படி ஒரு கதை வந்திருக்கு அப்படின்ற போது கொஞ்சம் எனக்கு தெரிய வருது. பார்க்கலாம் படத்தில் எப்படி ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. இந்த vettaiyan trailer வந்து எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னா வந்து நான் எப்படி ஒரு ரஜினி சார் படம் எதிர்பார்த்தனோ அந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப கத்தி full and full mass commercial இல்லாமல் ஒரு கதை நகர்வோட ஒரு நடிப்புக்கு தீனி போடுற படம் மாதிரி இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். இதை வந்து நான் பல ஹீரோக்கள்கிட்ட வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கேன். பட் இது இப்போ ரஜினி சாருக்கு நடந்திருக்கு. அடுத்த படங்களில் நிறைய பெரிய ஹீரோக்களுக்கு வந்து இந்த மாதிரியான கதைகள் நடக்கும்னு நினைக்கிறேன். இந்த vettaiyan trailer உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்றது வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் பிடிச்சிருந்துச்சு, என்னெல்லாம் பிடிக்கல, இந்த மாதிரியான கதை தேர்வு எப்படி இருக்கு அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இதுதான் என்னுடைய வேட்டையன் ட்ரெய்லரோட விமர்சனம். இதே மாதிரி இன்னொரு வீடியோட கூடிய சீக்கிரத்தில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அண்டில் உங்களுக்கு விடைபெறேன். ஓகேடா, பை பை.